சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அமெரிக்க துணை தூதரகம் நிறுவியுள்ள புகைப்பட கண்காட்சியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மெரிடியன் சர்வதேச மையம் மற்றும் அதன் இந்திய கூட்டு அமைப்பான ரிட்டி அறக்கட்டளையுடன் இணைந்து அமெரிக்க துணை தூதரகம் நிறுவியுள்ள புகைப்பட கண்காட்சியை மார்ட்டின் லூதர் கிங் தினத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். அமெரிக்காவில் நடைபெற்ற மக்கள் உரிமை போராட்டங்களில் மகாத்மா காந்தியின் தாக்கத்தையும் பொருளாதார நீதி மற்றும் மனித உரிமைகளுக்கான மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரின் துணிச்சலான நடவடிக்கைகள் மீதான இந்தியாவின் தாக்கத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த துவக்க நிகழ்ச்சியில் ஸ்மித்சோனியன் ஆப்பிரிக்கா அமெரிக்கா வரலாறு மற்றும் கலாச்சார தேசிய அருங்காட்சியகத்தின் கண்காணிப்பாளர் டாக்டர் ஆரோன் பிரையண்ட், அமெரிக்க துணை தூதரகத்தின் பொது உறவு நய அதிகாரி ஜூன் பிரிகண்டி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தவிர்த்து தினமும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்படும் மகாத்மா காந்தியின் நினைவு நாளான ஜனவரி முப்பதாம் தேதி வரை இந்த கண்காட்சி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மட்டுமல்லாமல் மும்பை, ஐதராபாத், டெல்லி மற்றும் கொல்கத்தா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் புற நகரங்களில் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, காந்திக்கும் மார்ட்டின் லூதர் கிங்கிற்கும் இடையே நிறைய ஒற்றுமைகள் உள்ளது என்றும் பொருளாதார ரீதியாக சமநிலைதான் சமூக சமநிலையை உயர்த்தும் எனவும் கூறினார்.
மகாத்மா காந்தி அடிகள் வந்து நான் வயலன்ஸ், அதுக்கு எப்படி வந்து அந்த போராட்டத்தை நடத்தினார். ஒன்றே ஒன்று தான் சொன்னார், யாரும் நம்மளுடைய கோரிக்கை நிறைவேற வரைக்கும் யாரும் நம்ம வேலைக்கு போக வேணாம், பொறுமையான விதத்தில் நம்ம வந்து கடைபிடிச்சு அந்த போராட்டத்தை கொண்டு போகலாங்கும்போது அது சார்ந்து, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு மில் ஓடலைன்னா அதனால் எவ்வளோ பாதிப்புகள் வரும், எவ்வளோ லாஸஸ் இருக்குது அப்படிங்கும்பொழுது அவங்க கேட்ட இருபது பர்சன்டேஜுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் அந்த மில் ஓனர்ஸ் முப்பத்தஞ்சு சதவீதமாக கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தன்னுடைய அணுகுமுறையின் மூலமாக மகாத்மா காந்தி அந்த காலத்தில் செய்த போராட்டங்கள், நைன்டீன் எயிட்டீன்ஸ்லேயே நடந்திருக்க போராட்டங்கள். அதே மாதிரி தான் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு உங்களுடைய சம்பளத்தை காட்டிலும் எங்களை நீங்கள் மரியாதையாக நடத்த வேணும், the dignity is more important than any other thing அப்படிங்கிற மாதிரி இந்த பர்மிங்ஹாம் கேம்பெயினில் அவர் வாய்ஸ் அவுட் பண்ணவர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். அவர் தான் I have a dream என்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த இனத்தை சார்ந்த மக்கள்லாம் ஒன்று திரட்டி ஒரு அந்த ஒரு இனத்திற்கான ஒரு சமூக நீதியை வழங்க வேண்டும், சமத்துவமாக நாங்கள்லாம் நடத்தப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்தார்.